வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த காணொலி ஒரு நிமிஷம் கேளுங்க.
எத்தனை ஆண்டுகளா கத்திக்கிட்டு இருக்கேன், உன் நிலம் பறிபோக போகுது, ஈழத்தில் நடந்தது இங்க நடக்க போகுது. நீ நிலத்தை இழப்பாய், வளத்தை இழப்பாய், இனத்தை இழப்பாய். அங்க ஏதிலிகளா வந்து இங்க நிக்காத ஒரு தாய் நிலம் இருக்குது. இங்க இருந்து அடித்து விரட்டப்பட்டால் எங்கு போவாய்? இந்த கேள்வியை நீ கேட்டுப்பாரு. அதுக்குள்ள அதிகாரத்தை புடி, அவனே வண்டியேறி வந்த வழியிலே போயிடுவான். இதே ட்ரெயின் இப்படி போகும்.
இந்த மாதிரி அண்ணன் seeman அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மேடையில் பேசும்போது இங்கே இருக்கக்கூடிய திராவிட அரசியல் கூட்டம் என்ன சொல்லுச்சுன்னா, ஈழத்தில் நடந்துருது இங்கே நடந்துரும் அப்படின்ற மாதிரி பேசி மக்களை பயமுறுத்துறாரு, அதன் மூலமாக வாக்குகளை வாங்கி வெற்றி பெறலான்ற மாதிரி seeman பேசிக்கிட்டு இருக்காரு, இது ஒரு ஏமாற்று வேலை அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அண்ணன் seeman அவர்கள் அன்று பேசினது இன்று நடக்க போகுது. பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து நீண்ட நாட்களாக அங்கே போராடி வந்த அந்த பொதுமக்கள் அவங்களுடைய போராட்டத்துக்கு யாருமே செவிசாய்க்கல, இந்த அரசாங்கம் இறங்கி வரவே இல்லை, எங்களுடைய நிலத்தை எங்களுடைய வளத்தை பறிப்பதில் இவங்க குறியாக இருக்காங்க, எங்களுடைய வாழ்வாதாரமே போச்சு, இனி நாங்கள் இங்கே வாழ்றதுல அர்த்தமே இல்லை, எனவே நாங்கள் அகதிகளாக ஆந்திராவுக்கு போக போகிறோம். இந்த மாதம் ஜூன் 24ஆம் தேதி அகதிகளாக ஆந்திராவை நோக்கி நாங்கள் கண்ணீர் பயணத்தை மேற்கொள்ள போகிறோம், ஏன்னா எங்களுக்கு இங்கே வாழ்வாதாரமே கிடையாது அப்படின்னு சொல்லி பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து போராடக்கூடிய அந்த போராட்ட குழுவினர் வந்து அறிவிச்சிருக்காங்க. அன்று ஈழத்தில் நடந்தது இன்று தமிழ்நாட்டில் சக தமிழனுக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அன்று ஈழத்தில் நடந்தபோது அதை நம்ம எல்லோரும் கைகட்டி வேடிக்கை பார்த்துருந்தோம். இன்று தமிழ்நாட்டிலே சக தமிழனுக்கு இந்த மாதிரி நடக்கும்போது இதையும் நம்ம கைகட்டி வேடிக்கை பார்த்துருந்தா இன்று அந்த தமிழர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம் நாளைக்கு நம்ம எல்லோருக்குமே நடக்கும். சொந்தமாக ஒரு விமானம் கூட இல்லாத இந்த அரசாங்கத்துக்கு எதற்கு இவ்வளோ பெரிய விமான நிலையம் அப்படின்னு கேட்டால், இது அரசாங்கத்துக்கு தேவை கிடையாது. அரசையே ஆளக்கூடிய அந்த பெரும் முதலாளிகள், அம்பானி அதானி மாதிரியான பெரும் முதலாளிகளுக்கு தான் இந்த விமான நிலையம் தேவை. இந்த அம்பானி அதானி மாதிரியான பெரும் முதலாளிகள் நேரடியாக மக்களை அணுகி, இந்தாங்கம்மா உங்கள் நிலத்தினுடைய மதிப்பை விட நான் ஒரு மடங்கு சேர்த்தே பணத்தை தரேன், இந்த நிலத்தை காலி பண்ணி என் பேரில் எழுதி கொடுத்துட்டு போங்க, இங்கே வந்து நான் தொழிற்சாலை கட்ட போகிறேன், இங்கே வந்து நான் விமான நிலையம் கட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னால், யாரா இவன் பேப்பைய, உன் விமான நிலையத்தை வேற எங்கேயாச்சும் போய் கட்டுறா, இதுதான்டா எங்களுடைய வாழ்வாதாரம், இதாண்டா எங்களுடைய மண், எங்கள் தாத்தன் பாட்டெல்லாம் இங்கே தாண்டா வாழ்ந்தான், நான் இங்கே தாண்டா வாழ்கிறேன், என் பிள்ளைகளும் இங்கே தாண்டா வாழும், இதுதாண்டா எங்கள் ஊர், இதாண்டா என் மக்கள், இதுதாண்டா என் நிலம், இதெல்லாம் விட்டு போக முடியாது, நீ வேற எங்கேயாச்சும் போய் கட்டிக்கடான்னு சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லி விட்டுருவான். ஆனால் அதற்கு பதிலாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட அரசு நேரடியாக அந்த மக்கள்கிட்ட வந்து, இந்த பாருங்க, இங்கே வந்து விமான நிலையம் கட்ட போகிறோம், நாட்டினுடைய வளர்ச்சிக்காக இதை வந்து நாங்கள் செயல்படுத்த போகிறோம், இந்த இடம் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானது, கொடுக்குற காசை வாங்கிட்டு நீங்கள்லாம் கிளம்பி போயிருங்க, இதை மீறியும் நான் நிலத்தை தர மாட்டேன், விமான நிலையத்தை வந்து வரவிட மாட்டேன்னு சொல்லி எவனாச்சும் போராடினீங்க, நீங்கள்லாம் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எதிராக போராடுற நக்சலைட்டுன்னு சொல்லி உங்களை வந்து போலீஸ்காரங்களை வச்சு முடக்குவோம் அப்படின்னு வந்து சொல்லி அந்த முடக்குதல் வேலையை பண்ணிடுவாங்க. அப்படி தான் மிகப்பெரிய அடக்குமுறைக்கு ஆளான தங்களுடைய நிலங்களை இழந்த இந்த பரந்தூர் பகுதி மக்கள் இன்று நாங்கள் அகதிகளாக வெளியேறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இதில் கேலி கூத்தான விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த திமுக அரசும் சரி, அதுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அந்த 200 ரூபா ஊப்பிகளும் சரி, அங்கே பார்த்தீங்களா டெல்லியில் ஹரியானா பஞ்சாப் விவசாயிகளை வந்து மோடி வந்து முடக்கிறாரு, அந்த விவசாயிகளுடைய உணர்வை புரிஞ்சிக்காம அவங்கள போட்டு முடக்கிட்டு இருக்காங்க, ஃபாசிஸ்ட் அவன் ஒரு சர்வாதிகாரி மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க, எனவே மோடியை எதிர்க்கணும், பிஜேபி எதிர்க்கணும்னு வந்து சவுண்டை கொடுக்குற இதே 200 ரூபா ஊப்பிகள், இந்த பிச்சைக்காரன் நாய்கை, இந்த 200 ரூபா நாய்கை இங்கு சொந்த மண்ணில் அந்த சொன்ன மண்ணை வந்து விட்டு வெளியேற முடியாது, எங்கள் பகுதிக்கு சிப்காட் வேணாம், எங்களுடைய நிலைமை எங்களுக்கு போதும், நாங்கள் இங்கே விவசாயம் செஞ்சு நாங்கள் பொழைச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். அந்த சிப்காட்டை எதிர்த்து போராடின அந்த விவசாயிகள் மீது குண்டாசு வழக்கு போடுது இந்த திமுக தலைமையிலான அரசு. இந்த 200 ரூபா பிச்சைக்காரன் நாய்கள்லாம் அப்போ எங்கே போயிட்டு இருந்தான்னு தெரியல. மோடி நாடு அளவில் வந்து இந்திய அளவில் வந்து ஒரு அடக்குமுறையை ஏவுறாரு, பெரும் முதலாளிகளுக்காக தரகு வேலை பார்க்குறாங்கன்னா இந்த கருணாநிதி குடும்பமும் இந்த திமுக அரசும் தமிழ்நாடு அளவில் பெரும் முதலாளிகளுக்கு தரகு வேலை பார்க்குது. அதுதான் நம்ம கண்கூட பார்க்குறோம். அதன் பிறகு மிகப்பெரிய அளவில் இந்த சமூக வலைதளங்களும் சரி, சமூக ஆர்வலர் மத்தியிலும் ஒரு எதிர்ப்பு வரவும் அந்த விவசாயிகள் மீது போடப்பட்ட குண்டாசு வழக்கை மாற்றி வேற வழக்கு போடுறான். அப்போதும் கூட அந்த விவசாயிகளுடைய நியாயமான போராட்டத்தை புரிஞ்சுக்கல, அவங்கள போராட அனுமதிக்காம அப்போதும் அவங்களை முடக்கக்கூடிய வேலைகளை தான் இந்த திமுக அரசு பண்ணுச்சு. இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசா, இது மக்களுக்கான அரசா அப்படின்றத இந்த நேரத்தில் அனைவருமே சிந்திச்சு பார்க்கணும். இங்கு மீண்டும் மீண்டும் இந்த திமுக அதிமுகவுக்கே வாக்கு செலுத்தக்கூடிய இந்த நாங்கள் பரம்பரை திமுக, பரம்பரை அதிமுக, நான் செத்தாலும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன், செத்தாலும் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை பார்த்து நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, நீங்கள்லாம் எப்போ தாண்டா சாக போறீங்க? ஏன்னா நீங்கள்லாம் உயிரோடு இருந்து தான் இங்கு சக மனிதர்களை பூரா அகதிகளாகவும் வாழ்வாதாரமற்றவர்களாகவும் ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க. அவன் தேர்தல் நேரத்தில் கொடுக்கக்கூடிய 200 500க்கும் ஓட்டை போட்டுவிட்டு சுற்றி இருக்கவன் வாழ்ந்தா என்ன செத்தா என்ன, நம்மளுக்கு அன்னைக்கு 200 ரூபா கிடைக்குதா, நம்ம ஒரு கோட்டரை அடிக்கிறோமா குப்புற படுக்கிறோமான்ற மனநிலையோடு நீங்கள்லாம் இருக்கிறதுக்கு நீங்கள்லாம் செத்துறது மேல். ஓ என்னடா இவ்வளோ ஹார்ஸாக பேசுறீங்களா நினைக்க வேணாம். ஒரே ஒரு விஷயத்தை கேட்குறேன், அதை உங்கள் மனசாட்சிட்ட நீங்களே கேளுங்க. பணத்திற்காக ஒருத்தி உடம்பை விற்கிறான்னா அவளை வந்து விபச்சாரின்னு சொல்லி இந்த சமூகம் இழிவுபடுத்தி ஒதுக்கி வைக்குது. அப்போ இந்த அரசியல்வாதிகள்கிட்ட பணத்தை வாங்கி கொண்டு நீங்கள் அவங்ககிட்ட வாக்கை விற்கிறீங்கல்ல, உங்களுக்கு பேர் என்ன? அரசியல் விபச்சாரி. இதுக்கு பேர் அரசியல் விபச்சாரம். வாக்கை விற்கிறதுக்கு பேர் அதான். இப்போ கூட விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் வரப்போகுது, அங்கே என்ன பண்ண போறீங்க? பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. எப்படி ஈரோட்டில் நம்ம பார்த்தோமோ அது மாதிரி மனித பட்டிகளை அடைச்சி வச்சு உள்ளே வச்சு சாப்பாடு போட்டு டிவியை ஒரு படத்தை போட்டுட்டு பாருங்கடான்னு சொல்லி உட்கார வச்சு சோறை போட்டு பணத்தை கொடுத்து எப்படி உங்களுடைய வாக்குகளை அறுவடை பண்ண போறானுங்க? அப்படியெல்லாம் போய் உள்ளே போய் உட்காந்து அவன்கிட்ட காசை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை மனதில் வச்சுக்கோங்க. இந்த காசு உங்களுக்கு எத்தனை நாளைக்கு பயன்படும்? இந்த காசை வாங்கி கொண்டு மீண்டும் இந்த அக்கிரமக்காரர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் பரந்தூர் மக்கள் மாதிரி, அந்த சிப்காட்டுக்கு எதிர்த்து போராடின விவசாயிகள் மாதிரி இன்னும் எத்தனை மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட போகுது அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாக்கு செலுத்துங்க. விக்கிரவாண்டியில் மீண்டும் வந்து திமுக வெற்றி பெறுவதால் இங்கே எந்த மாதிரிய மாற்றம் வராது. மீண்டும் அவங்களுடைய அடக்குமுறை தொடர்ந்துகிட்டே தான் இருக்க போகுது. இன்னும் பல இடங்களுக்கு அதை விரிவுபடுத்த தான் போகிறாங்க. அதே போல் விக்கிரவாண்டியில் அதிமுக ஜெயிக்கிறதுனால திமுக அரசு கவிழ்ந்து அதிமுக ஒன்றும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போகிறது கிடையாது. அதே போல தான் பிஜேபிக்கு ஓட்டு போடுவதால இங்கே எந்த மாற்றமும் வராது. அதுக்கு பதிலாக இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு இடத்துல ஜெயிச்சா என்னப்பா மாற்றம் வந்துடும், ஒரு இடத்துல ஜெயிச்சா seeman என்ன முதலமைச்சர் ஆயிடுவாரான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இந்த திமுக, அதிமுக, அந்த பிஜேபி, காங்கிரஸ் போன்ற அரசியல்வாதிகளுக்கு அச்சம் என்பது ஏற்படும். நம்ம மீண்டும் மீண்டும் இந்த மக்களை சுரண்டி கொண்டு மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அவங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தோம்னா, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய திட்டங்களை அவங்க மீது திணித்து கொண்டிருந்தா இந்த மக்கள் மாற்றுக் கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்துருவாங்க அப்படின்றதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக விக்கிரவாண்டியை நீங்கள் மாற்றுங்க. ஒரு முறை நீங்கள் கொடுங்க, ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அவங்களுக்கு ஒரு அச்சம் என்பது ஏற்படும். ஜனநாயகத்தினுடைய வெற்றியே இந்த அரசியல்வாதிகள் மக்களை பார்த்து பயப்படுவது தான். ஆனால் இங்கே தலைகீழாக இருக்குது. மக்கள் இந்த அரசியல்வாதிகளை பார்த்து பயந்துக்கிட்டு அவர்கள் ஏதோ கடவுள் போலவும், அவங்கெல்லாம் நம்மை ஆள பிறந்தவர்கள் போலவும், அவங்களுக்கு மாற்றா இங்கே எந்த அரசியல்வாதியும் இல்லைன்ற மாதிரி நான் மனசில் நினச்சிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் எத்தனை நாட்களுக்கு இதை நினச்சிக்கிட்டே இருப்போங்க. நான் இந்த காணொலிகளில் பேசும்போதும் சரி, மேடைகளில் பேசும்போதும் சரி, தொடர்ந்து இதை தான் சொல்கிறேன். தொடர்ந்து இந்த அரசியல்வாதிகளை அச்சப்படுத்துங்கள், அச்சத்திலே வச்சிருங்க. அப்போ தான் அவங்க உங்களுக்காக வேலை செய்வாங்க. நீங்கள் அவங்க பெரும் முதலாளிகள்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க அவங்கள மாதிரியான முதலாளிகளுக்கு தான் வேலை செய்வாங்களே தவிர வாக்கு செலுத்தினா உங்களுக்கு ஒருபோதும் நேர்மையாக இருக்க மாட்டாங்க. அன்று ஈழத்தில் நடந்தது, ஈழத்தில் வந்து அந்த மக்களை கொத்து கொத்தா கொன்று அவங்களுடைய உடைமைகளை பறிச்சான். இங்கு தமிழ்நாட்டில் அரச பயங்கரவாதத்தின் மூலமாக உயிரை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு இருக்கான். அண்ணன் சொன்ன மாதிரியே நடந்து போச்சுல. அன்று ஈழத்தில் நடந்தது இன்று தமிழ்நாட்டில் நடக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ தொடக்க புள்ளி இந்த பரந்தூர் என்பது தொடக்க புள்ளி. நம்மளுக்கு ஒரு அபாயமணி, முதல் அபாயமணி நம்மளுக்கு ஒழிச்சிருக்கு. இன்னமும் நம்ம விழித்துக் கொள்ளவில்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, இது அடுத்தடுத்த இடங்களுக்கு எந்த இடத்துக்கு வேணுமாலும் இது விரிவடையலாம். இனிமேல் இங்கே வாழ்றதுக்கு எங்களுக்கு வழியே கிடையாதுடா, நாங்கள் கிளம்பி போகிறோம்டா அப்படின்னு சொன்னாலும் கூட இதை பற்றி கூட இங்கே பேசுறதுக்கு எந்த ஒரு ஊடகமும் துணிஞ்சு வர மாட்டுது. இது ஒரு மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாகவே ஆக மாட்டுது. யாரும் இதை எடுத்து பேசவே மாட்டுறாங்க. Tamil தேசிய ஆதரவாளர்கள்லாம் தொடர்ந்து இதுக்காக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மற்ற அந்த சோசியல் ஒர்க்கர்கள், பெண்ணியம் பேசுகிறவன், இந்த எல்ஜிபிடிக்குலாம் வந்து குரல் கொடுத்து ரோட்டில் இறங்கி போராடுறான்ல, அந்த எல்ஜிபிடிக்கு போராடுறவன் கூட இதுக்கு வந்து குரல் கொடுக்க மாட்டான். இதுதான் இங்கே நடைமுறையாக இருக்குது. உடனே நீங்கள் நினச்சிக்கலாம், ஏப்பா நான் வந்து இந்த இடத்துல பரம்பரை பரம்பரையாக இருக்கேன், எங்கள் தாத்தா காலத்து சொத்து, பரம்பரை சொத்து, இதெல்லாம் வந்து எப்படி அவங்க எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும் முதலாளிகளுக்கு உங்களுடைய இடம் தேவைப்படாத வரைக்கும் தான் அது உங்களுடைய இடம். அவனுக்கு எப்போ உங்கள் இடம் தேவைப்படுது, அந்த இடம் வளமாக இருக்குது, அங்கே நான் ஏதோ ஒரு பிளான் அவன் கொண்டு வரான்னு வச்சுங்களேன், அன்றிருந்து அந்த இடம் அரசாங்கத்துக்கு சொந்தம். அதுக்கு அடுத்த நாள் அது பெரும் முதலாளிகளுக்கு சொந்தம். அதுதான் நடக்கும். இன்னைக்கு ஏதோ வந்து இந்த பரந்தூரில் இருக்க 4 பேர் வெளியே போகிறான், பகுதியா போயிட்டு போறியா, நம்மளுக்கு என்னாச்சு, நம்ம தான் வந்து பெரிய வெண்ணையாச்சு, நம்ம நல்லா உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு என்னான்னு நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு அதே நிலைமை உங்களுக்கு வரும். உங்களுக்கு வரலைனாலும் உங்கள் பிள்ளை குட்டிகளுக்கு வரும். கண்ணு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை சுரண்டி விற்றுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த இயற்கை வளங்கள் இங்கிருந்து அழிக்கப்படும் போது இந்த நிலம் வாழ்வதற்கு தகுதியற்ற நிலமாக ஆகிரும். நீங்கள் கோடி கோடியாக பணத்தை சொத்து சேர்த்து வச்சு எந்த புண்ணியமும் கிடையாது. இந்த நிலம் வாழ தகுதியற்ற நிலமாகி போச்சுன்னு வச்சுங்களேன், நீங்களும் அகதிகளாக போய்தாகணும். நீங்கள் போலனாலும் உங்களுடைய வருங்கால சந்ததிகள் அகதிகளாக வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். எனவே இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இனி வரும் தேர்தலையாச்சும் ஒரு நேர்மையான நல்ல மக்களுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.